உலக வரலாற்றில் முதன்முறையாக மாட்டுச்சாணத்தில் பெயிண்டுகள் தயாரிப்பு. மத்திய அரசின் காதி மற்றும் கிராம தொழில் ஆணையம் இயற்கை வழியில் தயாரித்து சாதனை. மாட்டுச்சாணம் ஒரு சிறந்த கிருமி நாசினி. பழங்காலம் முதல் இந்த காலம் வரை மாட்டுச்சாணத்தை தண்ணீரில் கரைத்து வீட்டு வாசல்களில் தெளித்து வரும் பழக்கம் இருந்து வருகிறது. மாட்டுச்சாணம் இயற்கை உரமாகவும் சுற்றுச்சூழல் மாசு இல்லாத எரிபொருளாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. அதே சமயம் ரசாயன வண்ணங்கள் அதிக புழக்கத்திற்கு வராத நிலையில் சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன் மாட்டுச்சாணத்தை கொண்டு அரசியல் கட்சிகள் சின்னங்களை வரைந்து சுவர் விளம்பரங்களும் செய்தன. இந்நிலையில் கிராமப்புற மக்களின் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்காக மாட்டுச்சாணத்தால் தயாரிக்கப்பட்ட பெயிண்ட் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி சென்ற மாதம் தெரிவித்தார். இதன் மூலம் கால்நடை விவசாயிகளுக்கு ஆண்டிற்கு ரூபாய் 55,000 வருமானம் கிடைக்க வாய்ப்புள்ளது என்றும் அவர் கூறினார். மேலும் மத்திய அரசின் காதி மற்றும் கிராம தொழில் ஆணையம் சார்பில் மாட்டுச்சாணத்தில் இந்த பெயிண்ட் முதன் முதலாக தயாரிக்கப்பட்டுள்ளது என்றும் கூறினார். இந்த பெயிண்ட் வேதிக் பெயிண்ட் என்ற பெயரில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் சுற்றுச்சூழலுக்கு மாசு இல்லாத விஷத்தன்மையற்ற புதுமையான பெயிண்ட் இது என கூறி மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தினார். இதற்கு காதி இயற்கை வர்ணம் என்று பெயரிடப்பட்டுள்ளது. சுவர் பூச்சு கலவை பூஞ்சைக்கும் நுண்ணுயிருக்கும் எதிராக செயல்படும் முதல் வர்ண தயாரிப்பாகும். பசு சாணத்தை அடிப்படை பொருளாக கொண்டு மணமில்லாமல் தயாரிக்கப்பட்டுள்ள இந்த பூச்சு கலவை குறைந்த விலையில் இருப்பதுடன் இந்திய தர நிர்ணய அமைப்பின் சான்றையும் பெற்றுள்ளது. காதி இயற்கை வர்ணம் இரண்டு விதங்களில் கிடைக்கின்றன. டிஸ்டம்பர் வர்ணம், நெகிழி எமல்ஷன் வர்ணம். இதன் மூலம் உள்நாட்டு தயாரிப்பாளர்களுக்கு ஊக்கம் அளிக்கப்படுவதுடன் தொழில்நுட்ப மாற்றத்தின் வாயிலாக நிலையான வேலை வாய்ப்பும் உருவாக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது உலகின் புதுமையான முதல் முயற்சி என்றும் கூறுகின்றன.